Welcome back to my channel.
இந்தியாவில் அதிக சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு தெரியுமா? அதுலேயும் தமிழ்நாடுக்கு எத்தனாவது இடம்னு தெரியுமா? அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட் உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம ஒரு வேலைக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சொந்த ஊர், வீடு, அப்புறம் குடும்பம் எல்லாத்தையுமே பிரிஞ்சு வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலங்கள்லேயோ போய் வேலை செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு சொந்த மாநிலத்திலேயோ இல்லை அந்த சொந்த ஊர்லேயோ நம்ம வந்து வேலை செய்கிறப்ப நமக்கு அந்த அளவுக்கு வருமானமே கிடைக்காது. இதே நீங்கள் போய் வெளி மாநிலங்களில் வேலை செஞ்சு பாருங்கள், பேசிக் சேலரி மட்டும் இல்லாமல் கூடவே மற்ற அலவன்ஸும் நமக்கு கிடைக்கிது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய இன்கம் வந்து அதிகரிக்குது. நிறைய பேர் வந்து வெளி மாநிலத்தில் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றாங்கல்ல, அவங்களுடைய ச தேர்வு என்னவா இருக்குது தெரியுமா? பெங்களூரு அப்புறம் நொய்டா, இங்கே போய் வேலை செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா அங்கே வந்து நாம் அங்கே வாழ்வாதாரத்துக்கான செலவு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகம். அதனால் அடிப்படை சம்பளமே உங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அலவன்ஸும் இருக்குது. சரி, இப்போ நம்ம பார்க்கலாம் அதிக சம்பளம் பெறும் மாநிலங்களின் பட்டியல். முதலிடத்தில் இருக்கிறது உத்தரப்பிரதேசம். இங்கே வந்து ஒரு சராசரியாக மாத சம்பளமே எவ்வளோ தராங்க தெரியுமா? இருபதாயிரத்தி எழுநூற்றி முப்பது. இதுதான் இந்தியாவிலேயே, அதாவது நாட்டிலேயே அதிகபட்ச சராசரி மாத சம்பளம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து ஐடி, அதுக்கப்புறம் செய்தி ஊடகங்கள், இதற்கான வேலைவாய்ப்பு தான் இங்கே அதிகமாக இருக்குது. தினசரி தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அவங்க மற்ற மாநிலங்களுக்கு வேலை தேடி போகிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது வங்காளம். இங்கே ஒருவருடைய மாத சம்பளம் எவ்வளோ தெரியுமா? சராசரியாக இர இருபதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. ஆனால் இங்கே வேலைக்கான வாய்ப்பு வந்து குறைவு தான். அடுத்ததாக மூணாவது இடத்துல மகாராஷ்டிரா. இங்கே ஒரு சராசரி மாத ச வருமானம் எவ்வளவு அப்படின்னா இருபதாயிரத்தி பதினொன்று. அடுத்ததாக நான்காவது இடத்துல பீகார். இங்கே வந்து தொழில் கிடையாது. பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் என்ன பண்ணுறாங்க, வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க வேலை செய்கிறதுக்கு. இருந்தாலும் அந்த மாநிலத்தின் சராசரி மாத வருமானம் எவ்வளோ தெரியுமா? பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. இந்த பட்டியலில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது ராஜஸ்தான். இங்கே மாத வருமானம் சராசரியாக எவ்வளோ தெரியுமா? பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பது. சரி, தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசம் ஆறாவது இடத்துல இருக்குது. இங்கே சராசரி மாத வருமானமும் ராஜஸ்தானை போலவே இருக்குது. அடுத்ததாக தமிழகத்துக்கு இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். அதிக சம்பளம் கொடுப்ப பட்டியலில் தமிழகத்துக்கு ஏழாவது இடத்துல இருக்குது.
தமிழ்நாடு தொழில்துறை நடவடிக்கைகளுக்கும் பெயர் பெற்றது. இங்கு சராசரி மாத வருமானமே பத்தொன்பதாயிரத்தி அறநூறு. இந்த பட்டியலில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் கர்நாடகா. சராசரி மாத வருமானம் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது. குஜராத் தொழில் மற்றும் வர்த்தகத்தில் ஒன்பதாவது இடத்துல இருக்குது. மாத சம்பளம் சராசரியாக பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஒடிசா பத்தாவது இடத்துல இருக்குது. இங்கு சராசரி மாத வருமானம் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. கேரளா பதிமூணாவது இடத்துலையும், பஞ்சாப் பதினான்காவது இடத்துலையும், ஹரியானா பதினேழாவது இடத்துலையும் இருக்குது. மேலும் இந்த பட்டியலில் டெல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தொன்பதாவது இடத்துல இருக்குது.